ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை திட்டி கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லைங்க. தளபதி விஜயோட அவர் அவர் படுற கஷ்டத்தை நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி அதுவும் கோர்ட்டில் கேஸு அந்த மாதிரி அதெல்லாம் இப்போ நியூஸில் பார்க்க பார்க்க அவர் நெஞ்சே வெடிச்சிடுற மாதிரி கஷ்டமாக இருக்குங்க. அவருக்கு ஏன் இந்த நிலமை? நல்லா படம் நடிச்சுட்டு நல்லாவே சந்தோஷமாக ஜாலியாக இருந்தார். அவர் படம் நடித்தாலே அவரை போய் கொண்டாடி பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கும்போது மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவருக்கு இப்படி ஒரு நிலமையா? இவ்வளோ அவரை என்னமோ ஒரு பெரிய தீவிரவாதி மாதிரி இப்படி போட்டு சுற்றி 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 அவரை அடிக்கிறாங்களே, அதை நினச்சாலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னால் இந்த அந்த இன்சிடெண்ட்லேருந்து வரவே முடியல. என்ன சனிக்கிழமை நடந்துச்சா, இப்போ வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, ஏழு நாள் ஆயிடுச்சுங்க. ஏழு நாளும் இந்த நியூஸ் சேனலு யூடியூப்லாம் பார்த்தாலே மனசு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னடா ஒரு மனுஷனை போட்டு இப்படியா போட்டு சைக்கோன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, கொலைக்காரன்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்கப்பா. அவர் வந்தாங்க, அவர் எத்தனை தடவை சொன்னார், பெண்கள் வராதிங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு வராதிங்க, வயசானவங்க வராதிங்க, உடம்பு முடியாதவங்க வராதிங்க அப்படின்னு ஒவ்வொரு மீட்டிங்க்கும் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அதெல்லாம் சொல்லிட்டு தானே இருந்தார். அதையும் மீறி எல்லாரும் அவரை பார்க்கணுன்னு உங்களோட ஆசைக்காக வந்து இப்போ அந்த கஷ்டத்தை ஃபுல்லாக அவர் வந்து அவர் கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கங்கிற கஷ்டத்தையே அவரால் தாங்கிக்க முடியாது. அதில் இப்போ சுற்றி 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 அவருக்கு இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ கமெண்ட்ஸு, பேடு கமெண்ட்லாம் எப்படி பண்ணுறாங்க தெரியுமா? இந்த இன்ஸ்டாகிராம்லாம் போய் பார்த்தீங்கன்னா, அப்பா இவங்களே பக்கத்தில் போய் விஜய் கூட உட்காந்து அவர் மனசை தோண்டி இவங்க பார்த்தா மாதிரி இவங்க இஷ்டத்துக்குன்னு பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே கஷ்டமாக இருக்குங்க. இதை நான் பார்க்குறவங்க என்னை தற்குறின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதை பற்றிலாம் கவலையே இல்லை. நீங்கள் தற்குறின்னு சொல்கிறதுனால நான் தற்குறியாக ஆகிட போகிறதில்ல. ஆனால் விஜய்க்கு கண்டிப்பாக தளபதிக்கு இப்படி ஒரு நிலமை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த சனிக்கிழமை லைவு பார்க்குற வரைக்கும் இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை.